அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 57 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு அதிசயம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ராசிக்காரங்களுக்கு மிக மிக ஒரு நன்மையான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியில் 6 கிரகங்களுடைய சேர்க்கையால் இந்த அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது, இந்த 2025ஆம் ஆண்டில் என்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் இருக்க போகுது, இவையெல்லாம் தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க, அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சிகள் முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. இந்த கிரக பெயர்ச்சியால் நிறைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடையாக இருக்குது, நீங்கள் என்ன செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கிரக சேர்க்கை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நமக்கு நன்மையான விஷயங்கள் அல்லது ஏதாவது ஒரு மோசமான விஷயங்களை மோசமான பலன்களை தர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் 57 வருஷங்களுக்கு பிறகு மார்ச் 29ஆம் தேதி மீன ராசியில் சூரியன், சனி, ராகு, சந்திரன், புதன், சுக்கிரன் என 6 கிரகங்களுடைய சங்கமம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக அமைய போகுது. மீன ராசியில ஏற்கனவே ராகுவனுடைய சஞ்சாரம் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீனத்துக்கு மாறுகிறாரு. பிப்ரவரி 27 புதன், மார்ச்சில் 14 சூரியனும், மார்ச் 29ஆம் தேதி சனி மற்றும் சந்திரன் ஒரே நாளில் மீனராசிக்கு பெயர்ச்சியாக இருக்காங்க. இதன் காரணமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதன் காரணமாக மார்ச் 29ஆம் தேதி மீனராசியில 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்கு. இதனால கும்பம், மகரம் உள்ளிட்ட 5 ராசியை சேர்ந்தவங்களுக்கு பல விதத்துல அதிர்ஷ்டமும் எதிர்பாராத அற்புத பலன்களும் கிடைக்க இருக்கு. வேலை, தொழில் தொடர்பான லாபமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுல முதலாவதா ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்படுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ரிஷபராசி என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசியை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.
ரிஷபராசிக்கு மீனராசியில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது, வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் நடக்க போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. சவால்களை எளிதாக எதிர்கொண்டு வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். நிதி நன்மைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய இலக்கை அடைய கவனமாக உழைத்தால் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். உங்களுடைய விழிப்புணர்வு, சுயமரியாதை, ஆன்மீக பக்தி அதிகரிக்கும். சில காலமாகவே நீங்கள் மனதில் இருந்து வந்த கவலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கவலையெல்லாம் நீங்கி போகுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் தூக்கி எறிங்க. இனிமே உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. உறவில் பதற்றமெல்லாம் விலகி போகும். நிதி விஷயங்களில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் என பார்க்கும்போது, மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பாராத தடைகள் வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், புதிய வாய்ப்புகள் இவையெல்லாம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில துணையுடன் இணக்கமான சூழல் உருவாகலாம். முன் எப்போதுமே இல்லாத வகையில் உங்களுக்கு சிறப்பான வேலை சூழல், மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய நேர்மறையான செயல்பாடு, இனிமையான பேச்சால தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக சுறுசுறுப்பாக செயல்படுவது தான் நல்லது. மந்தத்தன்மை காட்டாமல் இருங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு. இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் வளர்ச்சி உண்டாகக்கூடியது அப்படின்னே சொல்லலாங்க. இதே போல் அடுத்ததாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா கன்னிராசி. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவினர், நண்பர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கடுமையான போட்டி சவால்களை எதிர்கொண்டாலும் கூட அதில் வெற்றிகரமான வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. உங்களுடைய புதிய திறமைகளை கண்டு வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள், லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. வணிக முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சரியாக திட்டமிட்டு செய்தால் இலக்கை அடைவதோடு மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விட லாபமும் அதிகரிக்கும். சுற்றுலா பயணம் செல்ல உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக இதுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்து அது உங்களுக்கு அமையாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. எந்த முடிவும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம்.
இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய திட்டங்கள் பாதை அமைத்து முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதுக்குமே திட்டம் தீட்டாமல் இவ்வளவு நாள் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் திட்டங்களை தீட்டி இப்படி தான் நம்ம இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு படிப்படியாக மேலேறி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதையும் நீங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு ஒரு செலவு வருது அப்படின்னா அந்த அடுத்தது நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் உங்களையே அறியாமல் ஒரு எதிர்பாராத செலவு வரும். நிதி விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பழைய முதலீடுகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் செய்த முதலீடு இன்றைக்கி நமக்கு உதவாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த முதலீடு லாபத்தை கொடுக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி ஏற்படும். மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பெரிய சலுகையை பெறக்கூடிய காலகட்டம் கூட இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இந்த கிரக பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு ரொம்ப நன்மையான பலனாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கும். அதனால் இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நிறைய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அஷ்டமத்து சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர் சேர்ந்தவங்களுக்கு சனியினுடைய அஷ்டமனம் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் எதிர்பார்த்த லாபமும் ஈட்ட முடியும். உங்களுடைய நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் மேம்படும். பணத்தை சேமிக்கிறதுல நல்ல அக்கறை காட்டுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை திறமையோடு ரொம்பவே மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நேரத்தை பொறுத்து எப்படியான பலன்கள் என சொல்லப்படுது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் இது போல் ஜோதிட பலன்களும் ஏராளமான தகவல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அது செய்யப்படும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.